எந்த சாதி எந்த மதம் என்று நாங்கள் பார்க்கவில்லை, அவர்களை பொதுவாக பார்க்கிறோம். ஆனால் இந்த கட்சிகள் இரண்டும் சாதி மதம் என்கிற இரண்டு பிரச்சனைகளை மட்டுமே மையப்படுத்தி மறுபடியும் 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 அவர்கள் அரசியல் செய்து வருவது ஊரறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை, வரலாறு அறிந்த உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு தம்பி கேட்கிறார், அவங்க சாதி கட்சினா நீங்க யாருன்னு கேட்கிறார். நாங்கள் சாதி ஒழிப்பு கட்சி. எங்கள் கோரிக்கை சாதி ஒழிப்பு என்பதுதான். அவங்க என்னைக்காவது சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை சொல்லி இருக்கிறாங்களா? சாதி கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்களா? சாதி பெருமை பேசுகிறவர்களுக்கும் சாதி ஒழிப்பை பேசுகிறவர்களுக்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் நீங்க என்ன கட்சின்னு கேட்கிறாங்க. எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் சாதி பெருமை பேசியதில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்னை ஆதரிக்கிறார்கள் என்றால் அதற்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஏனென்றால் உங்களால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, உங்கள் சாதி புத்தி தடுக்கிறது. உன்னுடைய சாதி புத்தி தான் அதற்கு காரணமே தவிர என்னுடைய அரசியல் காரணம் அல்ல. நான் ஈழத்தமிழர்களுக்காக போராடி இருக்கிறேன், காவிரி நீருக்காக போராடி இருக்கிறேன், கனிம வள பிரச்சனைகளுக்காக போராடி இருக்கிறோம், மது ஒழிப்புக்காக 2015 திருச்சிராப்பள்ளியில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்தியிருக்கிறோம். எந்த பிரச்சனையை நாங்கள் தொடவில்லை, எந்த பிரச்சனைக்காக நாங்கள் போராடவில்லை. எந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதி அரசியலை நாங்கள் பேசி நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள்? என்றைக்கு நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சாதி பெருமை பேசியிருக்கிறோம்? என்றைக்கு பிற சாதிகளுக்கு எதிரான வெறுப்பை பேசியிருக்கிறோம்? அரசியல் கட்சிகளை விமர்சிக்கிறோம், அது வேறு. இதை கூட உங்களால் பிரித்து பார்க்க முடியும். யார் யாரோ கட்சி தொடங்கினால் அவர்களையெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. நான் கட்சி தொடங்கி 35 ஆண்டுகளாகின்றன, தேர்தலுக்கு வந்து 25 ஆண்டுகளாகின்றன. ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் மக்களோடு இருக்கிறேன். இன்னும் உங்களால் என்னை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அது உங்களின் தரம். அதுதான் உங்கள் தரம், அதுதான் உங்கள் சாதி புத்தி. அதற்கு நான் பொறுப்பல்ல. என்னை ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு இருக்கிற சிக்கல் உங்கள் சாதி புத்தி, அது எனக்கு இல்லை. எனவே விடுதலை சிறுத்தைகள் என்பது சாதி கட்சி அல்ல, சாதி ஒழிப்பு இயக்கம். இதை ஒரு பொதுவான பிரச்சனையாக பார்க்க வேண்டும். உங்களால் பார்க்க முடியல, எனக்கு வேறு வழி இல்லை. எங்கள் கூட்டணியில் இருக்கிற ஜனநாயக சக்திகளோடு இணைந்து இந்த மாநாட்டை நடத்த வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். பொதுவானவர்கள் வாங்க, ஐயா வந்து மாநாட்டில் பேசட்டும், இதுபோல பொதுவாக இந்த பிரச்சனைகளை பார்க்கிறவர்கள் வந்து பேசட்டும், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
ஏன் அரசியல் சாயம் பூச வேண்டும்? எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுத்தால் ஏன் கடைகளை மூட முடியாது? இதுதானே என்னுடைய கேள்வி. 10ஆம் தேதியினுடைய பேட்டியில் அதுதானே நான் சொல்லியிருக்கிறேன். திமுகவுக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு, அதிமுகவுக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு, இடதுசாரிகளுக்கு மதுவிலக்கிலே உடன்பாடு, பாமகவுக்கு மதுவிலக்கிலே உடன்பாடு, ஏன் பாஜகவுக்கு மதுவிலக்கிலே உடன்பாடு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மதுவிலக்கிலே உடன்பாடு, மதிமுக, இஸ்லாமிய கட்சிகள் எல்லோரும் மதுவிலக்கை சொல்லுகிறோம். நாளைக்கே பிரதமரை பார்த்து கேட்டால் ஆமாம் மதுவிலக்கு தேவை என்றுதான் சொல்லுவார், மது வியாபாரம் நடத்தட்டும் என்று சொல்ல மாட்டார். எல்லோருக்கும் மதுவிலக்கிலே உடன்பாடு இருக்கிற போது ஏன் இந்தியா முழுவதும் மதுவில் நனைந்து கிடக்கிறது? மது ஆறாக ஓடுகிறது, எளிய மக்களை பதம் பார்க்கிறது, பாதிக்கிறது, பாழாக்குகிறது. கடைகளை மூட வேண்டியதுதானே? இந்த கேள்வி பொதுவான கேள்வி. எல்லோரும் உடன்பாடு என்று சொல்லுகிற போது இதிலே ஒருமித்த குரல் வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் எல்லோரும் வரட்டும், அதிமுகவும் வரட்டும் என்று சொன்னேன். அருமை தோழர்களே, திட்டமிட்டவாறு அக்டோபர் 2ஆம் தேதி உளுந்தூர்பேட்டையில், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நமது மாநாடு நடைபெறும். லட்சக்கணக்கான பெண்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். திருச்சி மண்டலத்திலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்க வேண்டும். இது மக்களின் பொதுவான கோரிக்கை, பொதுவான குரல் என்பதை தாண்டி இது பெண்களின் கோரிக்கை, பெண்களின் குரல் என்று நாம் இதை பதிவு செய்ய வேண்டும். அடுத்தடுத்து இதை நாம் தொடர் பரப்புரைகளாக மேற்கொள்ள வேண்டும். இந்திய அரசுக்கு இதிலே பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்த்த வேண்டும். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா என்று தெரியவில்லை. எத்தனை பேர் நாடாளுமன்றத்தில் நான் பேசுவதை கேட்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஊடகங்களில் விமர்சிப்பவர்கள் யாரும் அதை கேட்டிருக்க வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன். அண்மையிலே நடைபெற்ற கூட்டத்தொடரில் பேசும்போது நான் சொன்னேன், இதே கருத்தை சொன்னேன். மதுவிலக்கு தேசிய கொள்கை தேவை. இந்திய ஒன்றிய அரசே தேசிய மதுவிலக்கு கொள்கை தேவை. உறுப்பு எண் 44 அடிப்படையிலே பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று துடிக்கிற முனைப்பு காட்டுகிற ஒன்றிய அரசே, பாஜக அரசே, அதே உறுப்பு எண் 47 அடிப்படையில் தேசிய மதுவிலக்கு கொள்கையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நான் வலியுறுத்தி பேசினேன். அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எழுந்து, நீங்க எங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்றீங்க, உங்க நாட்டில் போயிட்டு முதலமைச்சர்கிட்ட பேசுங்க என்று சொன்னார். அதில் அவங்க அரசியலாக தான் அதை பார்த்தாங்க. அதில் உள்ள ஜென்யூனிட்டி, அதில் உள்ள நேர்மைத்தன்மையை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவங்க உடனே என்ன எங்ககிட்ட சொல்றீங்க, அங்கே தமிழ்நாட்டில் பாருங்க, உங்க கூட்டணி கட்சி தான் கடையை திறந்து வச்சிருக்கு.
எடப்பாடி காலத்திலும் மதுக்கடைகள் இருந்தது, ஜெயலலிதா அம்மா காலத்திலும் மதுக்கடைகள் இருந்தது, எம்ஜிஆர் காலத்திலும் மதுக்கடைகள் இருந்தது. அவர்தான் டாஸ்மாக்னு ஒரு நிறுவனத்தையே கொண்டு வந்தார். இதுல எந்த ஒரு கட்சி தான் இதுக்கு பொறுப்புன்னு இல்லை. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, ஆந்திராவில் இருக்கிறது, கர்நாடகாவில் இருக்கிறது, ஏன் இடதுசாரிகள் ஆளுகிற கேரளாவிலே இருக்கிறது. காந்தி பிறந்தார் என்பதனால் குஜராத்திலே இல்லை, அது மட்டும். லோகியாவின் மாணவர் நிதிஷ்குமார் என்பதனால் அவரும் அங்கே வேண்டாம் என்று நிறுத்தியிருக்கிறார். இந்தியாவிலே இரண்டே இரண்டு பெரிய மாநிலங்களில் மட்டும்தான் மது வியாபாரம் இல்லை, அரசாங்க மது வியாபாரம் இல்லை. மற்றபடி வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்கு ஜோரா, அது வேறு விஷயம். அரசாங்கம் நடத்தவில்லை. இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் இதை நடத்த வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தை இந்திய ஒன்றிய அரசு ஏன் ஏற்படுத்தக்கூடாது? ஏன்னா மது வியாபாரம் என்பது ஒரு பெரிய மாஃபியா கும்பலின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பல லட்சம் கோடி அதிலே புரளுகிறது. அந்த பல லட்சம் கோடி வியாபாரத்தை அவர்களால் நிறுத்த முடியாது. மது பான ஆலைகளை நடத்துகிற அதிபர்களோடு அவர்களால் முரண்பட முடியாது ஒரு நிலை இருக்கிறது. இதையெல்லாம் மக்களிடத்திலே சொல்லுவோம், இதை ஒரு பிரச்சாரமாக்குவோம், இதை பரப்புவோம். மக்கள் வெகுண்டெழுந்தால் இனி தீர்ப்பை திருத்த முடியாது என்று இருமாப்போடு இருப்பவர்களையும் பணிய வைக்க முடியும் என்பதற்கு வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வைத்த விவசாயிகளின் போராட்டம் ஒரு சாட்சியமாக இருக்கிறது. ரெண்டு அவைகளிலும் நிறைவேற்றிய சட்டத்தை 1.25 வருடம் போராடி திரும்ப பெற வைத்தார்கள் மக்கள். எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. லோக்சபாவில் நிறைவேறிச்சு, ராஜ்யசபாவில் நிறைவேறிச்சு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையெழுத்து போட்டார், சட்டம் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துருச்சு. இனி போராடி இவங்க என்ன பண்ண போறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் எல்லாருடைய பார்வையுமா இருந்தது. வன்முறை இல்லை, அறவழி போராட்டம். தினந்தோறும் வந்து அங்கே உட்கார்ந்துட்டு சோறாக்கி சாப்பிட்டு அங்கே படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. இதுதான் போராட்டம். தலைநகர் சென்னைக்கு செல்லுகிற பிரதானமான சாலைகள் எல்லாம் அடைபட்டு கிடந்தன. இதுதான் போராட்டம். ஒரே ஒரு சிறிய வன்முறை கூட விவசாயிகளால் இல்லை. ஆனால் 1.25 ஆண்டுக்கு பிறகு மோடி பணிந்தார். இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரால் கையொப்பமிடப்பட்ட வேளாண் சட்டங்கள் அனைத்தும் திரும்ப பெறப்பட்டன. இந்தியா முழுவதும் இந்த விழிப்புணர்வு வந்தால், தமிழ்நாடு இதற்கு முன்னோடியாக இருந்தால் தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வர முடியும்.
காந்தி கனவும் புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவும் நனவாகும். பெரியார் கனவு நனவாகும். பேரறிஞர் அண்ணா கண்ட கனவு நனவாகும். மூதறிஞர் ராஜாஜியின் கனவு நனவாகும். ராமலிங்க அடிகளாரின் விருப்பம் நிறைவேறும். ஐயன் திருவள்ளுவன், பகவான் புத்தர் ஆகியோர் கண்ட அந்த கனவு நனவாகும். அந்த வம்சத்தில் பிறந்த விடுதலை சிறுத்தைகள் இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம். நாங்கள் ஆண்ட வம்சம் அல்ல, அறிவு வம்சம், ஞான வம்சம். புத்தரின் வழிவந்தவர்கள், ஐயன் திருவள்ளுவரின் வழிவந்தவர்கள், பேராசான் பெரியாரின் வழிவந்தவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கரின் வழிவந்தவர்கள், வள்ளலாரின் ஞான வம்சத்தை சார்ந்தவர்கள். அதனால் இதை நாங்கள் உயர்த்தி பிடிக்கிறோம் என்பதை சொல்லி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.